அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி வீடியோவில் எப்படி ஒரு சாஃப்டான மொறுமொறுப்பான ஆப்பமும் வரதுக்கு ஆப்பமாவு அரைக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ மாவு அரைக்கிறதுக்கு எப்படி வந்து அரிசிலாம் ஊற போடலாங்கிறத பார்த்துடலாம். இந்த மாவு அரைக்கிறதுக்கு ஒரு காப்படி அளவுக்கு நான் வந்து பச்சரிசி வந்து ஊற போட்டுக்கலாம். காப்படி இந்த உலக்கு இல்லாதவங்க இந்த மாதிரி மெஷரிங் கப் இருந்ததுன்னா அந்த மெஷரிங் கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு நிறச்சி எடுத்துக்கலாம். 2 கப் அளவு கிட்டத்தட்ட 1/2 கிலோ அளவுக்கு நம்ம அரிசி நம்ம போட போகிறோம் பச்சரிசி. கால்படி உலக்கு உள்ளவங்க அந்த மாதிரி கால்படி உலக்கு ஃபுல்லாக வந்து நம்ம தலை தட்டாக அரிசி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மெஷரிங் கப் உள்ளவங்க 2 கப் அளவுக்கு பச்சரிசி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மெஷரிங் கப் வந்து 250 ml அளவுடையது. இப்போ வந்து இந்த மெஷரிங் கப்லேயே ஒரு பாதி அளவு வந்து நான் வந்து முழு உளுந்து சேர்த்துருக்கேன். அந்த மெஷரிங் கப் இல்லாதவங்க வந்து ஒரு கைப்பிடி அளவு நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு அளவு வந்து நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். வெந்தயம் சேர்க்கும் போது அந்த ஆப்பத்துக்கு வந்து ஒரு நல்ல கலர், அப்புறம் வந்து அந்த மொறுமொறுப்பு எல்லாம் வரும். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி வந்து நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 4 மணி நேரத்துக்கு குறைஞ்சது நம்ம வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். 4 ஹவர்ஸ் கழித்து நல்லா வந்து நம்ம வந்து அரிசியை வந்து நல்லா கழுவி நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு 4 மணி நேரம் கழித்து நல்லா வந்து நம்ம அரிசியை கழுவி எடுத்துக்கலாம். 3-4 தண்ணியில் நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வர வரைக்கும் நம்ம இந்த மாவை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மாவுக்கு வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நமக்கு தண்ணி தேவைப்படும் போது நம்ம அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வந்து சாஃப்டாக மாவை வந்து நல்லா ஃபைனாக அரையணும். மாவு வந்து பிறுபிறுன்னு இருக்கக்கூடாது. நல்லா வந்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்து ஃபைனாக வந்து இருக்கணும். இந்த மாவோடு சேர்த்து நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து சாதம், அப்படி இல்லைன்னா பழைய சாதம் எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். நம்ம வந்து கீறின தேங்காய் எடுத்தோன்னா அது ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சோறு அப்புறம் வந்து தேங்காய் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அந்த இருக்கிற ஈரப்பதத்துலேயே நம்ம அப்படியே நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்படனா நம்ம கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம தண்ணி சேர்த்து அரைக்க அரைக்க மாவு வந்து ரொம்ப தண்ணியான மாதிரி ஆயிரும். அதனால் தேவைப்படும் பொழுது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு நல்லா புளிச்சதுக்கப்புறமா நமக்கு மறுநாள் நம்ம வந்து சுடும் பொழுது நமக்கு அதோட கன்சிஸ்டன்சியை பார்த்து நம்ம வந்து தண்ணி சேர்த்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அரைச்ச மாவு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். கடைசியாக வந்து அந்த ஜாரை அலசி கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
மாவை இந்த மாதிரி நல்லா அடித்து அடித்து கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துக்கப்புறமா நல்லா வந்து அந்த மாவை அடித்து அடித்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் சேர்த்துருக்க வந்து ஹிமாலயன் சால்ட் சேர்த்துருக்கேன். நம்ம கல் உப்பு, தூள் உப்பு இந்த மாதிரி எந்த உப்புனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து அந்த மாவை வந்து நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு ஓவர் நைட் வந்து நல்லா வந்து மாவை வந்து புளிக்க விட்டுக்கலாம். ஆப்ப மாவு எப்போதும் வந்து நல்லா புளிக்க புளிக்க நமக்கு வந்து ஆப்பம் நல்லா சாஃப்டாகவும் மொறுமொறுன்னு வரும். ஆப்பம் சுடும் பொழுது நம்ம கொஞ்சமாக சீனி போட்டு நல்லா வந்து கலக்கி அடித்து எடுத்தோம்னா ஆப்பம் வந்து நல்லா வந்து அந்த ஓரத்தில் வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு வரும். இப்போ மூடி போட்டு ஓவர் நைட் வந்து நல்லா வந்து ஆப்பமாவை நான் புளிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து ரைஸ் ஆகி வந்திருக்கு. மாவு வந்து இன்னும் நம்ம புளிக்க வச்சோன்னா இன்னுமே நல்லா வந்து நமக்கு வந்து மாவு பொங்கி வரும். இப்போ நல்ல ஒரு தடவை மாவை வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு வந்து எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னு பார்த்துட்டு நமக்கு தேவைப்பட்டால் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மாவு வந்து இந்த மாதிரி சட்டி ஹீட் ஆனதும் நம்ம வந்து ஒரு 2 கரண்டி ஊற்றி நல்லா வந்து ஆப்பத்தை வந்து நம்ம சுற்றி எடுத்துடலாம். ரொம்பவும் அதிகமாக மாவு ஊற்றாமல் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றி இந்த மாதிரி நல்லா சுற்றினோன்னா நமக்கு அழகாக ஒரு தின்னான கிறிஸ்பியான ஆப்பம் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஒரு சாஃப்டான கிறிஸ்பியான ஆப்பம் நமக்கு கிடைக்கும். நம்ம ஈஸ்ட் ஆப்பம் சோடா அந்த மாதிரி எந்த இதுவுமே சேர்க்காம ஒரு சாஃப்டான கிறிஸ்பியான ஆப்பம் வந்து நம்மளால் சுட முடியும். இந்த ஆப்பத்துக்கு வந்து கறியானம் அப்புறம் வந்து தேங்காய் பால் வந்து ஒரு அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை ஆப்பமாவு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு கிறிஸ்பியான ஆப்பம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கிட்டே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.